திருச்சிற்றம்பலம். Kadavul T V நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய Periya Puranam த்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் சோமாசி மாற நாயனார். சோழவள நாட்டில் மிகுந்த வளம் செழிந்த ஒரு நாடாக இருப்பது அம்பர் எனப்படுகிற நாடு. இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் அனைவரும் வேதங்களை முறையாக கற்று அறநெறியில் கூறியபடி தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். இப்பேற்பட்ட அற்புதமான ஒரு தலத்திலே உருவானவர்தான் சோமாசி மாறநாயனார். இவருடைய இயற்பெயர் மாறன் என்பதுதான். சோமம் என்றால் யாகம் என்று பொருள்படும். தொடர்ந்து சிவபெருமானை எண்ணி யாகம் செய்து கொண்டே இருப்பதால் சோமயாசி என்கின்ற அற்புதமான பட்டம் இவருக்கு இருக்கின்றது. பொதுவாக சோழ வளநாட்டில் இருப்பவர்கள் யாகம் செய்து இறைவனினுடைய திருவடியை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்ற வேத விற்பன்னர்களுக்கு சோமாசி என்கின்ற பட்டம் வழங்குவது மரபு. அப்படி வேத விற்பன்னர்களுள் ஒருவராக எப்பொழுதும் சிவபெருமானையே எண்ணி யாகம் செய்து கொண்டவராக இருப்பதால் இவர் சோமாசி மாறநாயனார் என்று அழைக்கப்பட்டார். சோமாசி என்பது யாகம் என்று பொருள்படும். மாறன் என்பது இவருடைய இயற்பெயர். அதனால் இப்படி சோமாசி மாறநாயனார் என அழைக்கப்பட்டதாக ஆறுமுகத் தம்பிரான் சொல்வார். அப்படி இறைவனை மட்டுமல்லாமல் இறை அடியவர்களுக்கும் பல்வேறு நற்பலன்களை இவர் தொடர்ந்து செய்து வந்தார். இறைவனினுடைய அடியவர்களை கண்டால் அவர்களை வணங்குவது இவருடைய அன்றாட வேலையாக இருந்தது. திரு ஐந்தெழுத்தை எப்பொழுதும் மனதிலே ஓதிக்கொண்டு இருப்பவர். அந்த ஐந்தெழுத்தானது மனதில் இருக்கின்ற எல்லாவித தீமைகளையும் அகற்றிவிடும் என்பது இவருடைய எண்ணமாக இருந்தது. அந்த ஐந்தெழுத்துதான் சிறந்த சாதனம் என்றும் அவர் எண்ணி வந்தார். அதனால் எப்பொழுதும் திரு ஐந்தெழுத்தை ஓதிக்கொண்டு அடியவர்களை வணங்கிக் கொண்டும் இவர் இருப்பார். சிவபெருமானை எண்ணி செய்யக்கூடிய யாகம்தான் மிகப்பெரிய வீட்டின்பத்தை அடையக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று எப்பொழுதும் இவர் நம்புவார். தெளிவான சிந்தனையானது திரு ஐந்தெழுத்தை ஓதிக்கொண்டிருப்பவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும் என்றும் இவர் சொல்வார். அருட்செல்வமும் பொருட்செல்வமும் நிறைந்தவராக இருந்தாலும் கூட இறையடியவர்களை வணங்க இவர் தவறியதே இல்லை. மக்களை துன்புறுத்தும் ஐம்புலன்களோடு ஆறு வகை குற்றங்களாக கருதக்கூடிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் இந்த ஆறு வகை தீய குணங்களையும் அழித்து இறை சிந்தனையிலேயே எப்பொழுதும் இருப்பார். திருவாரூர் சென்று இறைவனாலேயே ஆட்கொள்ளப்பட்ட வன் தொண்டனான சுந்தரரின் பாதத்தை எப்பொழுதும் வணங்குவதை இவர் தன்னுடைய வாழ்நாள் பேராக கருதினார்.
அவரை வணங்கி சிவபெருமானினுடைய அருளை முழுமையாக பெற வேண்டும் என்கின்ற அற்புதமான ஒரு எண்ணமானது அவருக்கு உண்டு. இறைவனினுடைய அருள் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இறை அடியவர்களினுடைய அருள் முழுமையாக பெற்றாலே போதும். அப்படி வன் தொண்டனான சுந்தரர் பெருமானை எப்பொழுதும் வணங்கி வாழக்கூடிய அற்புதமான ஒரு பாக்கியத்தை அவர் பெற்றவர். பொதுவாக ஐந்து புலன்களை வெல்வது என்பது மிகவும் கடுமையான ஒரு காரியம். அப்படி ஐம்புலன்களையும் வென்று அதனோடு சேர்த்து அறுவகை குற்றங்களையும் இவர் துறந்தவர். இவர் மட்டுமல்லாமல் மக்களையும் அப்பேற்பட்ட ஒரு நல் வழியில் கொண்டு சென்றவர். சேக்கிழார் பெருமான் இவருடைய வரலாற்றை ஐந்து பாடல்களில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த ஐந்து பாடல்களும் இவருடைய பெருமையை மிகவும் பேசக்கூடிய ஒன்றாக இருக்கும். புலனைந்தையும் வெல்லக்கூடிய அற்புதமான வீரன் என்று சேக்கிழார் பெருமான் பறைசாற்றினார். அப்படி தான் மட்டும் அல்லாமல் தன்னோடு இருப்பவர்களும் அந்த ஐம்புலன்களையும் அறுவகை குற்றங்களையும் வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான அடியவராக இருந்தவர் சோமாசி மாறநாயனார். சுந்தரரின் திருவடியை பற்றுக்கோடாக பற்றி கொண்டு இறைவனினுடைய அருளை முழுமையாக பெற்றவர். மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.